மணிரத்னம், கமல், simbu ஆகியோரின் கிளாசிக் கூட்டணியில் உருவாகி வரும் படம் thuglife. இந்த படத்தின் மீதான எதிர்பார்ப்பு நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. சமீபத்தில் ஃபர்ஸ்ட் சிங்கிள் ஜிங்குச்சா என்று வெளியாகி ரசிகர்களை ஜிங்குச்சா என்று ஆட்டம் போட வைத்தது. கமலும் simbuவும் இந்த பாடலுக்கு அருமையாக நடனம் ஆடியிருப்பார்கள். பாடலும் மிகச் சிறப்பாக இருந்தது. ரசிகர்கள் மத்தியில் பெரும் வரவேற்பை பெற்று ட்ரெண்டிங் ஆனது. அடுத்த சிங்கிள் மே ஏழாம் தேதியும் தொடர்ந்து ட்ரெய்லர் மற்றும் இசை வெளியீட்டு விழா மே பதினாறாம் தேதியும் நடைபெற உள்ளது. இந்த படம் வரும் ஜூன் ஐந்தாம் தேதி வெளியாக இருக்கிறது. இதைத் தொடர்ந்து படத்திற்கான ப்ரொமோஷன் வேலைகள் விறுவிறுப்பாக நடந்து வருகிறது. அந்த வகையில் படத்தின் டிஜிட்டல் சேட்டலைட் உரிமைகளை நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் வாங்கியுள்ளது. அதை எந்த தனியார் டிவி சேனலுக்கு கொடுக்க போறார்கள் என்று இன்னும் முடிவாகவில்லை. thuglife படத்தில் கமல், simbu, thrisha, சானியா மல்கோத்ரா, அசோக் செல்வன், ஐஸ்வர்யா லட்சுமி, நாசர், சோஜு ஜார்ஜ், வடிவுக்கரசி, பகவதி பெருமாள், சின்னி ஜெயந்த், வையாபுரி உள்ளிட்ட பலர் நடித்திருக்கின்றனர். ஏ ஆர் ரஹ்மான் இதற்கு இசையமைத்துள்ளார். இந்த படத்தில் சோஜு ஜார்ஜ், அசோக் செல்வன் தான் கேங்ஸ்டர் என்றும் சொல்லப்படுகிறது. கமலின் மகனாக simbu வருவதாகவும் கூறப்பட்டது. தற்போது கமலின் கழுத்திலேயே கை வைத்து simbu சண்டை போடும் காட்சிகள் எல்லாம் இருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. அப்படி என்றால் உண்மையான வில்லன் simbuவாகத்தான் இருப்பார்கள் என்று பேசி வருகிறார்கள். எது எப்படியோ படத்தின் மீதான ஹைப்பை நாளுக்கு நாள் அதிகரிக்க செய்திருக்கிறார்கள். அடுத்த அப்டேட்காக வெயிட் பண்ணி தான் பார்க்க வேண்டும்.